Hi views, welcome to Dada Aseel Care. நான் உங்கள் தாதாபாய். இன்றைக்கி உங்களுக்கு நம்ம வளர்க்குற வெப்போர் கோழிகளே கண்ணில் சப்போஸ் கண் பார்வை மங்கிடுச்சு, கண்ணில் வந்து அடிபட்டுருச்சு, டப்னி பார்க்கும்போது கண்ணு மேலே தட்டு வாங்கிடுச்சு, ரத்தம் இறங்கிடுச்சு அப்படின்னு நிறைய பேருக்கு பிரச்சனை இருக்குது. இது வந்து சில நல்ல சேவலாம் பார்த்தீங்கன்னா கண்ணு போயிட்டு சண்டை போட முடியாது, விட முடியாத போயிடும். பொட்டைக்கு தான் யூஸ் பண்ண முடியும். யாருக்கும் கொடுத்தா கூட அவ்வளோ சீக்கிரம் கண்ணு போயிடுச்சா வேணாம் அப்படின்ற மாதிரி இருவாங்க. அந்த மாதிரி விஷயம் உள்ளவங்களுக்கு தான் இந்த வீடியோ. தேவைப்படுறவங்க ஃபுல்லாக பாருங்கள். ஓகே, அதாவது நம்ம வளர்க்குற சேவல் கோழிங்களை நம்ம டப்னி பார்ப்போம். டப்னி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று பறக்கும். பறக்கும்போது தப்பி தவறி வந்து கண்ணு மேலே விரலை அடிச்சிடும். கண்ணில் விரல் பட்டுச்சுன்னுவாங்க. சில சேவல் விரலை கரெக்டாக அந்த எய்ம் பண்ணி கண்ணு மேலே அடிக்கும். சில சேவல் கரெக்டாக முள்ளை எடுத்து கண்ணு மேலே அடிக்கும். ஏன்னா எதிரி இல்லையா, நமக்கு ஒரு கண்ணு போனால் எதிரிக்கு ரெண்டு கண்ணு போகணுன்ற ஒரு எண்ணம் வந்து இதுங்களுக்கு இருக்கும். அப்படி இருக்கும்போது இது என்ன பண்ணால் எதிரியை எப்படியாச்சும் வீழ்த்தணுன்ற ஒரு எண்ணம் தான் இருக்கும். எங்கே மட்டுமே அடிக்கும். அப்படி இருக்கும்போது எக்கு தப்பாக கண்ணில் மாட்டிக்கிச்சுனாக்கா கண்ணு போயிடும். ஒன்ஸ் கண்ணு மேலே தட்டு வாங்கிடுச்சுன்னா அந்த கண்ணை திருப்பி அதுவாக வர்றது ரொம்ப கஷ்டம். புரியுதுங்களா? இப்போ ரத்தம் இறங்கிடுச்சு, அதாவது அடிபட்டு கண்ணில் ரத்தம் இறங்கிடுச்சு அப்படின்னா அதுக்கு நம்ம மருந்து பண்ணலாம். கண்ணு மொழி கருப்பு வந்து மொழி கலங்கிடுச்சுன்னா அதுக்கு நம்ம மருத்துவம் பண்ணலாம். இதெல்லாம் பண்ணுனாலும் கண்ணு உள்ளுக்குள்ளே ஏதாவது நரம்பு ஃபால்ட் ஆகி போச்சு அப்படின்னா அதை நம்ம அதுக்கப்புறம் தான் தேடி பிடிச்சி சரி பண்ண முடியும். ஓகே, அதனால நம்ம எப்போவுமே டப்னி பார்க்கும்போது சேவல்களுக்கு முள் வந்து நல்லா கட்டணும். நல்லா துணி நிறையா வச்சு நல்லா கட்டணும். ஒன்று முள்ளும் உடையக்கூடாது, அதை அடித்து கண்ணும் உடையக்கூடாது. புரியுதுங்களா? ஏன்னா குத்து வாங்கினா சரி பண்ணலாம், அடி வாங்கினா சரி பண்ணலாம், கண்ணு போச்சுன்னா ரொம்ப கஷ்டம். கண் பார்வை மங்கிடுச்சுன்னா அவ்வளோதான். அதனால நம்ம இப்படியே நல்ல நல்ல சேவல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணு போய் ரிஜெக்ட் ஆகிடும். போட்டு வச்சுருப்பாங்க வாடியில், என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, கண்ணு போயிடுச்சு, யாராவது கேட்டால் பிட்டு கொடுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வச்சுருப்பாங்க. அப்போ வேறு வழியே கிடையாது, கண்ணு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு களத்தில் கொண்டு போய் நம்ம விடுறது கஷ்டம். ஏன்னா நான் வந்து நொல்ல சேவலை வந்து ஒரு வாட்டி தஞ்சாவூர் டோர்னமெண்ட்டில் கதிர் ஜாவா சேவலை விட்டேன். அந்த ராக்கெட் ஜாவா சேவல்னு சொல்கிறேன் இல்லையா, அதோடைய அப்பாவுக்கு அப்பா சேவல். ஆமாம், அப்பாவுக்கு அப்பா சேவலை வந்து தஞ்சாவூர் டோர்னமெண்ட்டில் விட்டோம். ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா மதுரையிலேருந்து ஒரு துமர் யாக்கோத்து சேவல், நல்ல கருப்பு முள் போட்டுக்கிட்டு வெள்ளிக்கண்ணில் ரொம்ப அருமையான சேவல், டாப் சேவல்னு வச்சுக்கலாம், ரொம்ப நல்ல சேவல். அது மேலே நம்ம சேவல் வந்து ஜதை போட்டோம். நம்ம ஆளு ஒத்தக்கண்ணு. ஆனால் நமக்கு இந்த சேவலை சண்டை விடணுன்றது ஒரு மனசில் ஒரு எண்ணம். நமக்கு இதுதான் சண்டை விடணும், இது நம்மளுடைய சேவல், அது நொல்லையோ தொல்லையோ இதை விட்டு தான் நம்ம பார்க்கணும் அப்படின்ட்டு. ஆனால் நல்லா சண்டை போடும், அந்த மாதிரி நல்லா சார்ஜ் பண்ணிட்டு வரும். அப்போ இதை நம்ம எடுத்துகிட்டு போய் சண்டை விடும்போது எல்லாருமே வந்து சிரிச்சாங்க, என்னடா நொல்லையை எடுத்து வந்துக்கிறீங்க, திடீர்னு ஒரு கண்ணு போயிடுச்சுன்னா என்னடா பண்ணுவீங்க, இதை போயிட்டு வந்துடலன்னு சொல்லிட்டு நம்மள ஒரு மாதிரி பேசினாங்க. சரி ஓகே, அவங்க பேசுகிறாங்க, அவங்க வாய் நம்ம போய் மூடக்கூடாதுன்ட்டு அதை அப்படியே விட்டுட்டு இந்த சேவல் நம்ம வந்து வச்சிருக்கிறோம் வச்சிருக்கிறோம் நம்ம சேவல் கொஞ்சம் உயரம், அந்த மதுரை சேவல் வந்து கொஞ்சம் உயரம் கம்மி, டபுள் பாடி, நல்ல சேவல், அருமையான சேவல். அது ஈஸியாக அடிக்கிற சேவல் போல இருக்குது, ஈஸியாக அடிக்கிற சேவல் போல இருக்குது. நம்ம ஆள் வந்து நமக்கு தான் தெரியும் நம்மளால் என்ன அடிப்பாருன்னு சொல்லிட்டு அதை நம்ம எடுத்துகிட்டு போகிறோம் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படி வச்சிருக்கிறோம். ஒரு ஒரு பதினோரு மணி போல் நான் வந்து ஜதை வந்து மாட்டுது. அப்போ தான் அவங்க வந்து வராங்க. நம்ம நைட்டே போயிட்டு டேரா போட்டு நாங்கள் உட்காந்துருக்குறோம். <laughs> புரியுதுங்களா? காலையில எழுந்திரிச்சு முட்டை இட்லிலாம் கொடுத்துட்டு சேவலுக்கு உட்காந்துருக்கோம். அப்படி இருக்கும்போது அந்த சேவல் வந்து இந்த சேவல் மேலே ஜதை போட்டாச்சு போட்டாச்சு. அவங்களுக்கு என்ன என்னன்னா இந்த சேவலை ஈஸியாக அடிச்சிடலாம் அப்படின்றது அவங்களுடைய எண்ணம். நம்மளுடைய என்னன்னா நம்ம சேவலை அவ்வளோ சீக்கிரம் எந்த சேவலும் அடிக்க முடியாதுன்றது நம்மளுடைய எண்ணம். புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது இந்த நல்ல சேவலை அந்த நல்ல சேவல் மேலே ஜதை போட்டு பறக்க விட்றோம். பதினோரு மணி போல் பற ஜதை போட்டோம். போட்டதுக்கு அப்புறமா அப்படி இப்படி சொல்லி அந்த கலர்லாம் ரெடி ஆகி போகிறதுக்கு ஒரு பன்னெண்டரை ஒரு மணி கிட்ட கிட்ட ஆயிடுச்சு. அந்த நேரம் தான் பறக்குது. பறக்குதுங்களா? ரெண்டு சேவலும் பறக்குது. அது நல்ல சேவல், நல்லா சூப்பராக வந்து பறந்துட்டே வருது. ஆனால் அவர் வந்து முள் அடிக்க மாட்டார் போல தெரியுது. புரியுதுங்களா? ஆ நல்ல கருப்பு முள், நல்லா அழகான முள் வச்சிருக்கிறாங்க. ஆனால் அவர் முள் அடிக்கிற அளவுக்கு உடல் கெப்பாசிட்டி வெயிட்டை ஏற்றிட்டாங்க, ஓவராக ஏற்றிட்டாங்க லோடு பண்ணுறேன்ட்டு. அதனால அவர் முள்ளை அடிக்க முடியல. புரியுதுங்களா? ஏன்னா நம்ம சொல்கிற விஷயத்துலேயே சில பாயிண்ட் வந்து வெளியில் வரும். அப்போ நீங்கள் அதை பிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும். வெயிட் ஏற்றுனதுனால முள் அடிக்க முடியல. ஆனால் நம்ம சேவல் வந்து ஃபுல்லாகவே முள் மட்டுமே பறந்து அடிக்கக்கூடிய சேவல். அப்போது அதனால தான் நொல்லையாக இருந்தாலும் பரவாயில்ல, இவர் குத்துற குத்துலாம் ஆப்போசிட் தாங்காதுன்னு சொல்லிட்டு நம்ம கொண்டு போய் சண்டை விடுறோம். சண்டை விடுறோமா? சண்டை விடும்போது அது ரெண்டு பக்கமே பார்த்து சண்டை போடுறதுக்கு ரெண்டு கண்ணோட இருக்குது. நம்ம சேவல் ஒரு கண்ணு பல்பு போனதுனால மைனஸோட சண்டை போடுது. இருந்தாலும் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அடிக்குது. இது பறக்கும் போதெல்லாம் வந்து முள்ளை அடிக்குது, முள்ளை அடிக்குது, முள்ளை அடிக்குது, முள்ளை அடிக்குது, அது கால் அடிக்குது, இது முள்ளை அடிக்குது, ரெண்டுமே சண்டை போட்டுனே வருது. ஆனால் நம்மளுக்கு ஒரு கண்ணு இல்லை. ஒரு கண்ணு இருந்திருந்தால் ரொம்ப டாப்பான சண்டையாக இருந்திருக்கும். கண்ணு இல்லாத போ பட்சத்தில் ஒத்த கண்ணோட சண்டை போடுறதுனால என்ன ஆயிடுச்சுனாக்கா, இது அடி அதாவது வாய்ப்பு கிடைக்கும் போது இதை அடிச்சுன்னா முள், அடிச்சதுன்னா முள், முள்ளை அடிக்க அடிக்க அந்த சேவல் என்ன பண்ணுதுன்னா அடி குறைச்சிக்கிச்சு குறைச்சிக்கிச்சு. நம்மால் வந்து நம்ம நிதானமாக அந்த அந்த தெரிகிற பக்கத்தை பிடிச்சி பிடிச்சி அடிக்கிறாரு. சில நேரம் கண்ணு இல்லாத பக்கம் போயிடுச்சுனாக்கா நம்மால் அப்படி தேடுவார், எங்கே போயிடுச்சு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நின்று அப்படி தேடிட்டு இப்படி இருக்கும் சுத்தம். அப்படி சுத்தம் போது மட்டும்தான் அந்த சேவல் வந்து கண்ணில் மாட்டோம். அந்த ம அந்த சே மதுரை சேவல் என்ன ஆகுனாக்கா அப்படி திருடு பண்ணுறது நேர் அப்படிலாம் கிடையாது. அவரும் நேர் சண்டை, இந்த பக்கமும் இந்த பக்கமும் கட் அப்படி பிடிச்சி சண்டை போடுவார். ஆனால் நேர் சண்டை. நம்மால் என்ன பண்ணுவார், கொஞ்சம் அப்படி அப்படி கொஞ்சம் ஏறுவார், ஏற்றி கட்டி சண்டை போடுவார். அப்படி இருக்கும்போது நம்ம ஆளுக்கு கண்ணு மைனஸ் ஆனதால சரியான முறையில் அவரை சார்ஜ் பண்ண முடியல. முடியாத பட்சத்துலையும் கூட ஒரு மூணு தண்ணி வரைக்குமே பறந்து சேவல் ட்ரா தான் பண்ணுச்சு. புரியுதுங்களா? ட்ரா தான். அவங்க வந்து நல்ல சேவல் பந்தயம் அடிச்சலான்ட்டு வந்த சேவல், நம்மளும் வந்து நல்ல சேவல் பந்தயம் அடிச்சலாம் போயிட்டு கடைசியில் ரெண்டுமே ட்ரா தான் ஆச்சு. அப்புறமா அந்த சேவல் எப்படி இருந்தாலும் சண்டை போடும்போது டோரமெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சேவலுக்கு என்ன இருக்குது எப்படி இருக்குன்னு சொல்லி இப்போ பார்ப்போம் இல்லையா? அந்த ஆர்வத்தில் போயிட்டு நம்ம அந்த சேவலை பார்க்குறோம். அவங்களும் நம்ம சேவலை வந்து பார்க்குறாங்க. நம்ம சேவலுக்கு ஒன்று ரெண்டோ ஒரு கோச்சா மட்டும் இருக்குது. அடி கொஞ்சம் காலுங்க நல்லா ஹெவி, நல்லா கழுத்து கழுத்துல நல்லா வாங்கியிருக்கிறாரு. இவர் குத்துன குத்துல அவர் வந்து சுத்தமாக வந்து தாங்கலை. நல்லா ஃபுல் குத்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது சம்திங் நம்ம குத்து கரெக்டாக இந்த கீழ் கால் முட்டி இருக்கு இல்லையா, முட்டியிலேருந்து கழுத்து வரைக்கும் குத்து, ஃபுல்லாக குத்து, கிட்டத்தட்ட நாற்பது குத்து. சில இடம் கோச்சா இருக்குது, சில இடம் ஃபுல் குத்து இருக்குது, எல்லாமே கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது குத்து மட்டும் இருக்குது அந்த சேவலுக்கு. அப்புறமா அந்த சேவலை அவங்க கழுவி கழுவி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம சேவலை வந்து பார்க்குறாங்க. நம்ம அந்த சேவலை கழுவிட்டு இருக்கிறோமா, அப்போ அவங்க வந்து நம்மளை பார்த்துட்டு கை கொடுத்து கை குலுக்கி நம்மளை சொல்கிறாங்க, பரவாயில்லப்பா நீங்கள் சின்ன வயசாக இருந்தாலும் சேவல் சூப்பராக சண்டை போடுது, நல்ல முழுக்காரன், கண்ணு மட்டும் இருந்தால் உங்கள் உங்கள் சேவல் எங்கள் சேவலை அடிச்சிருக்கோம், உங்கள் கண்ணு உங்கள் சேவல் கண்ணு இல்லாதது எங்களுக்கு நல்லதாக போச்சு, <laughs> எப்படி அவர் நல்லதாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவரு நம்மளை பாராட்டிட்டு போகிறார். ஆனால் நமக்கு கண்ணு இல்லை, இருந்தாலும் நம்ம சேவலை வந்து அடிக்க முடியாதுன்றது நமக்கு தெரியும். அவர் சொல்றாரு அவ்வளோ குத்துவான், ஆனால் அந்த சேவல் அவ்வளோ குத்தும் வாங்கியும் கொஞ்சம் கூட மசியல. மசியலைன்னா அப்படியே நிற்குது, இரும்பு இரும்பு மனிதன் மாதிரி அப்படியே நீ என்னடா குத்துற, குத்துறதே குத்துல, என் கொண்டையில குத்துற அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நிற்குது. குத்துலாம் வாங்கிட்டு நாங்களும் சரி இந்த குத்துக்கு கீழே வரும், இந்த குத்துக்கு கீழே வரும், இந்த குத்துக்கு கீழே வரும்னா எந்த குத்துக்கும் கீழே வரல. அது அந்த அளவுக்கு நல்ல சேவல், அருமையான சேவல். அப்புறம் அவர் நம்மளுக்கு கை கொடுத்துட்டு போனார். அதனால ஏன் சொல்றேன்னா, இந்த மாதிரி கண்ணு இல்லாத சேவல் கொண்டு போய் நம்ம களத்தில் விட்டோம்னாக்கா இந்த மைனஸ் ஆகிடும். நல்ல சேவல் கூட கடைசியில் சண்டை போட்டு பந்தயம் அடிக்க முடியாத ஒரு கண்டிஷன் வந்துடும். அதனால தான் வந்து முடிஞ்ச அளவுக்கு கண் ஃபால்ட் ஆயிடுச்சுன்னா அதை உடனடியாக ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க. ஓகே கைஸ், அதாவது ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு எளிமையான முறையில் இயற்கையாக மூலிகை வைத்தியம் சொல்கிறேன், அதை ட்ரை பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் நம்ம நான் சொல்லி ட்ரை பண்ணி சரியாக இருக்குது, அதனால நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஒன்றும் இல்லை, சிம்பிளாக. அதாவது என்னன்னாக்கா நம்ம ஊரில் வில்லேஜில் வீட்டுக்கு முன்னாடி தெருவில் கோயிலெல்லாம் வந்து இந்த நந்தியாவட்ட பூன்னு சொல்லி ஒரு செடி வச்சுருப்பாங்க. நந்தியாவட்ட செடி, நந்தியாவட்ட பூன்னு சொல்லிட்டு அதில் இந்த குண்டு மல்லி மாதிரி மல்லிகை மாதிரி ஒரு வெள்ளை கலரில் பூ பூக்கும். நான் ஃபோட்டோ போடுறேன் பாருங்கள். அந்த பூவை மட்டும் பறித்து எடுத்துகிட்டு வந்து எந்த சேவலுக்கு கண்ணு அடிபட்டிருக்கோ அந்த கண்ணில் கசக்கி ஒரு ரெண்டு சொட்டு விட்டுட்டு அடிப்படாத கண்ணுலையும் ஒரு ரெண்டு சொட்டு விட்டுட்டிங்கனாக்கா ஒரு நாளைக்கு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி போட்டிங்கனாலே ஒரு ரெண்டு நாளில் வந்து அந்த கண்ணு சுத்தமாக கிளியர் ஆகிடும். அதாவது நார்மலாக இருக்கிற கண்ணு மாதிரி சுத்தமாக கிளியர் ஆகி நார்மலாக இருக்க மாதிரி ஆகிடும். புரியுதுங்களா? இது நீங்கள் வந்து செய்யுங்க. ஏன்னா மெடிக்கலில் போய் சில கண்ணு மருந்து வந்து ஒத்துக்குது, சில மருந்து ஒத்துக்கல, சில மருந்து கிளியர் மட்டும் பண்ணுது. ஆனால் இது வந்து இயற்கையான ஒரு மருத்துவம். இதை போட்டிங்கனாக்கா அந்த சேவலுக்கு உண்டான கண்ணு வந்து கிளியர் ஆகி தெளிஞ்சு அந்த ரத்த கட்டெல்லாம் க கரைஞ்சி கிளியராக தெளிவாகிடும். புரியுதுங்களா? ரெண்டு மூணு நாளே உங்களுடைய கண் சேவலுடைய கண்ணு வந்து தெரிகிற அளவுக்கு ஆகிடும். சப்போஸ் குத்து வாங்கியிருக்கு, ஏதாவது முழுகிலும் வாங்கியிருக்குன்னா அது வேற பிரச்சனை. ஓகே கைஸ், அதனால இந்த ஒரு விஷயத்த பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, இதே மாதிரி நிறைய மருந்து இருக்குது. நாட்டு மருந்து வந்து வேற மூலிகை, நிறைய மூலிகை மூலிகை இருக்குது. அப்போ நான் ஒரு ஒரு மூலிகையும் சொல்கிறேன். அதான் அதெல்லாம் நீங்கள் போ போட்டிங்கன்னா, அதாவது ஒரு செடி ஒன்று இருக்குது, அது பேர் வந்து சில பேர் வேற வேறமா சொல்லுவாங்க, தேள் கொடுக்குன்னுவாங்க, சில பேர் வேற சொல்லுவாங்க, சில பேர் வேற சொல்லுவாங்க. இதையும் அதே மாதிரி அந்த செடியில் கசக்கி கண்ணில் விட்டிங்கன்னா கண்ணு வந்து கிளியர் ஆகிடும். அதே மாதிரி இந்த முருங்கைக்கீரை இருக்கு இல்லையா, முருங்கைக்கீரையும் கசக்கி கண்ணில் விட்டிங்கன்னா கிளியர் ஆகும். ஆனால் இது எல்லாத்த விட பெஸ்ட்டு எதுன்னா நந்தியாவட்ட பூ தான் பெஸ்ட்டு. ஃபர்ஸ்ட் is best, அதனால தான் ஃபஸ்ட்டு சொன்னேன். ஓகே, இது நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்ககிட்ட கண்ணு அடிபட்டிருக்க சேவலோ கோழியோ சரியாயிடும். கண்ணில் சப்போஸ் உள்ள சீழ் வச்சிருச்சு, லட்டி வச்சிருக்குன்னா கூட நீங்கள் இதை ஊற்றி பார்த்தீங்கன்னா கிளியர் ஆகிடும். பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இந்த விஷயத்தை வந்து தேவைப்படுறவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. புரியுது கைஸ்? பார்த்து அடுத்தடுத்த வீடியோ இதே மாதிரி நிறையா ட்ரீட்மெண்ட் சொல்லித்தரேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. பாய் பாய். நான் உங்கள் தாதா பாய்.